அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். அந்த BT BRTல வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு 1ஆம் தேதி வழக்கு மற்றும் 6ஆம் தேதி வழக்கு. 1ஆம் தேதி வழக்கு வந்து பார்த்திங்கன்னா, திங்கட்கிழமை 4ஆம் தேதி வந்து வந்தது. 6ஆம் தேதி வழக்கு இன்றைக்கி வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ 1ஆம் தேதி வந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா, மீண்டும் வந்து 13ஆம் தேதி வந்து சொல்லியிருக்காங்க. நீதிபதி கடுமையான வார்த்தைகளை வந்து சொல்லி அந்த விவரங்களை வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வழக்கு வந்து பார்த்திங்கன்னா, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு இன்றைக்கும் கொஞ்சம் கடுமையான வாதங்களாக தான் இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, இந்த வழக்கு திருப்பி வந்து விசாரணை 20ஆம் தேதி வந்து சொல்லியிருக்காரு நீதிபதி அவர்கள். இப்போ இது ரெண்டுமே வந்து கண்டெம்ட் கேஸ் தான். இது வந்து 2% அமைச்சு பணியாளர்கள் அவங்களுடைய அந்த பணி நியமனம் தொடர்பாகவும், இன்றைக்கி வந்த வழக்கில் நம்ம தீர்ப்பு தொடர்பாகவும் வந்து இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு போட்டு தான் வந்து போடணும் அப்படின்னு சொன்னதுனால இருந்தது. இப்போ வந்து நம்மளுக்கு அரசு வந்து நம்மளை கண்டிப்பாக வந்து ஏதோ வந்து செய்யும். அதாவது போஸ்டிங் வந்து போடும், எவ்வளோ நாள் ஆகுன்றது தெரியல. இதில் வந்து நம்ம அந்த வழக்கு அவங்க வந்து மேல்முறையீட்டு வழக்கு எப்படி எடுத்து போவாங்கன்றதும் தெரியல. இன்றைக்கி வந்து அந்த மேல்முறையீட்டு வழக்கு கூட வந்து நீதிபதி இன்றைக்கி கடுமையாக வந்து பேசியிருக்காரு. நான் தலைமை நீதிபதியிடம் வந்து பேசுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன பண்ணுவாருன்றது தெரில. அவங்க 2% வந்து கொடுக்குறதுக்கு வந்து கொடுக்கலாம். கவர்மெண்ட்டை அவங்களுடைய உரிமையை கேட்குறாங்க அப்படின்னா அது ஏதாவது வந்து பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒரு 13 வருஷமாக வந்து வேலைவாய்ப்பு இல்லாமல் நம்ம வந்து வெயிட் பண்ணுறோம். நம்மளை வந்து இந்த மாதிரி வாட்டி வதைக்கிறது வந்து ரொம்ப இயற்கை நீதிக்கு வந்து பார்த்திங்கன்னா அநீதியானதாக வந்து தெரியுது. ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்குது. அவங்கள வந்து வேலைக்கு கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு வந்து போஸ்டிங் போடாதீங்கன்னா நம்மளை வந்து எதுவும் வந்து சொல்லலை. ஆனால் நம்மளுக்கு வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடை விதித்து நம்மளை வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க. நம்மளுடைய வயசு, நம்மளுடைய காத்திருப்பு இதெல்லாம் வந்து அதாவது நீதிமன்றத்துக்கு வந்து தெரியுமா, கண்ணை மூடின்னு இருக்கிறதுனால நீதி தேவதைக்கு வந்து தெரியுமான்றது தெரியல. நம்மளுக்கு வந்து இயற்கை நீதி தான். இயற்கை வந்து கடவுள் அப்படின்னும் போது நம்மளுக்கு அந்த நீதி வந்து இயற்கை தான் நம்மளுக்கு வந்து முடிவு வந்து செய்யணும், எப்போ வந்து இருக்குன்ட்டு. டிஎஸ்சிக்கு சும்மா வந்து கால் பண்ண இன்றைக்கி டிஎஸ்சி நம்பருக்கு, அந்த ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணி வந்து கேட்டால் அவங்க எந்த விதமான முன்னேற்றமும் கிடையாது, அதே நிலைமை முன்னே எப்படி இருந்தோ அதே மாதிரி தான் இருக்குது. உங்களை பணி நியமனத்துக்குனா எந்த ஒரு ஸ்டெப்ஸும் வந்து இல்லைப்பா, அப்படியே அதே நிலைமையில தான் வந்து இருக்குது ஸ்டேஜ் அப்படின்னு வந்து சொன்னாங்க. நான் வந்து ரெக்வஸ்ட் சொன்னேன், நான் பேசுகிறத நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி கூட நீங்கள் வந்து மேலதிகாரிகளுக்கு வந்து அனுப்புங்க. எங்களுக்கு வந்து ரொம்ப தேர்வு எழுதிட்டு பணி நியமனம் வந்து பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. அதனால் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோன்றதை உங்கள் மேலதிகாரிகளுக்கு வந்து தெரிவிங்க அப்படின்னு வந்து சொன்னோம். அரசும் வந்து என்ன முயற்சி பண்ணுதுன்றதை பார்க்கலாம். என்ன பண்ணுது அவங்க, என்ன வந்து நீதிமன்ற நடவடிக்கைகள் அப்படிலாம் வந்து பார்க்கலாம். இந்த கேஸ் வந்து ரொம்ப நாளைக்கெலாம் வந்து ஏன்னா இழுக்காது.
ஒரு வாரம் 2 வாரம் அப்படியே வந்து தள்ளி போகும். 1 மாதம் 2 மாதம் அப்படி தான் வந்திருக்கும். ஆண்டு கணக்கில் வந்து தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பெலாம் வந்து இல்லை. ஏதோ ஒரு முடிவை கண்டிப்பாக வந்து எட்டணும். அந்த முடிவு வந்து எப்படி இருக்குன்றது நம்ம பொறுத்துன்னு தான் வந்து பார்க்கணும். தேர்வர்களுக்கு வந்து எனக்கு ஒரு ரெக்வஸ்ட்டு எல்லாருக்கும் வந்து வைக்கிறேன். யாரும் மன உளைச்சலுக்குலாம் வந்து ஆளாகாதீங்க. இப்போ என்ன நிலைமை இருக்கோ அதை அக்செப்ட் பண்ணுற மனநிலைமைக்கு நீங்கள் வந்துடுங்க. எந்த எதிர்பார்ப்பும் வேணாம். நம்மளுக்கு வந்து அடுத்த மாதம் போட்டுருவாங்க, அதுக்கு அடுத்த மாதம் போட்டுருவாங்க அப்படின்னு அந்த எதிர்பார்ப்பும் நம்மளுக்கு வந்து வேணாம். கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லதே வந்து நடக்கும். அந்த எதிர்பார்ப்புகள் நம்மளுக்கு வந்து ஏமாற்றத்தை வந்து கொடுக்கும். அது வேண்டாம். அதனால் நீங்கள் வந்து இப்போ இருக்கிறத அப்படியே அக்செப்ட் பண்ணுற மனநிலைமைக்கு வந்து வந்துருங்க. அப்படியே வந்து ஏற்றுக்குங்க. ஏற்று பிஜிடிஆர்பியை வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்களா? அப்ளை பண்ணாதவங்க 12ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு அப்ளை வந்து பண்ணுங்கள். முடிஞ்சால் படிக்கிறவங்க வந்து படிங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இந்த மனநிலையும் இந்த டைமும் நம்ம வந்து கடந்து தான் வந்து வரணும். கடந்து வந்தால் தான் நம்மளுக்கு வந்து நல்லது நடக்கும். இதை நம்ம வந்து கடந்து போவோம். நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு நல்லது கண்டிப்பாக வந்து நடக்கும். யாரையும் நம்ம வந்து விமர்சனம் வந்து செய்ய வேண்டாம். எந்த வருத்தமும் வந்து வேண்டாம். நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும். அதனால் நல்லதே நினைப்போம், நம்மளுக்கு நல்லதே வந்து நடக்கும். இந்த மனநிலைமை இப்போ இருக்கிற சூழ்நிலையை அப்படியே வந்து அக்செப்ட் பண்ணிங்க. தயவுசெய்து அக்செப்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம உடலும் நல்லாயிருக்கும், மனமும் வந்து நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.